KyaReSettingah?
எப்பா எப்பா எப்பா, என்ன வெயில் என்ன வெயில்! இந்த ரயில் வண்டி எப்போ வரும்னு தெரியலையா. ஏம்மா ஏம்மா ஏம்மா, இந்த ரயில் வண்டி எப்பம்மா வரும்?
அது இருக்கட்டும், என்னது எம்மாவா? ஏன் மேடம்லாம் கூப்பிட தெரியாதா?
எம்மா நான் ஊர்ல இருந்து வரேன். எங்கள் ஊரில் எம்மான்னு தான் கூப்பிட்டு பழக்கம். அந்த பழக்க தோசத்தில் கூப்பிட்டுட்டேன், ஒன்றும் தப்பா நினச்சிக்காத எம்மா.
என்ன சென்னைக்கு புதுசா?
ஆமாம்மா ஆமாம்மா.
இங்க என்ன வேலை?
ஒன்றும் இல்லைம்மா, வர 29ஆம் தேதி எனக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. நான் மீன ராசி பாருங்க. என் ஜோசியக்காரன் என்ன சொன்னான்னா, திருவொற்றியூரில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே மட்டும் போய் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டேன்னு வச்சுக்கிங்க, உனக்கு அதுக்கப்புறம் ஏழரை சனியால் எந்த பாதிப்பும் இல்லைன்ட்டான்.
அப்படியா சொன்னா? ஓ,
ஆமாம், ஏற்றுற வரைக்கும் பிரச்சனை இருக்குமா. இப்போ போய் ஏற்ற போகிறேன், ஏற்றி வச்சுட்டான், அதுக்கப்புறம் என் வாழ்க்கை ஒளிமயம் ஆகிடும். சரி, இந்த ரயில் வண்டிக்கு சீட்டு எங்கே வாங்குறது?
ரயில் வண்டியா? அது ட்ரெயின்.
அது ஏதோ எங்கள் ஊரில் ரயில் வண்டின்னு சொல்லி பழக்கம், அதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த சீட்டு வாங்கணும், அது எங்கம்மா வாங்குறது?
டிக்கெட்டா?
டிக்கெட்டு. ஆ ஆ
டிக்கெட்டெல்லாம் இங்க யாரும் வாங்க மாட்டாங்க.
எப்படி ஓசிலியா போகிறாங்க எல்லாரும்?
யாரும் வாங்க மாட்டாங்க ஐயா. ஏன் நீ எடுக்க போறியா நான் டிக்கெட்டு?
அட எப்படிம்மா எடுக்காம போனா தப்பு இல்லையா?
இப்ப நீ டிக்கெட் எடுக்கிறதுக்குள்ள ஒரு அரை மணி நேரம் ஆயிடும். அப்புறம் ட்ரெயின் மிஸ் ஆயிடும். திரும்பவும் ட்ரெயின் வர்றதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். உனக்கு தான் லேட் ஆகும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுக்குன்னு கண்டக்டர் வந்து கேட்பார்ல.
கண்டக்டரா? யோ, அது TTRயா?
அது என்னமோ ஒண்ணுமா, ஆனா கண்டக்டர் வந்தா சீட்டு கேட்பார்ல.
ஐயோ, என்னோட சர்வீஸ்ல நான் இது வரைக்கும் TTR பார்த்ததே கிடையாது, டிக்கெட்டும் எடுத்தது கிடையாது. நீயும் எடுக்காத.
நானும் எடுக்காதியா மா, எனக்கு என்னமோ உள்ளார உறுத்துது. நான் போய் ஒரு சீட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் திருவொற்றியூருக்கு.
யோ லூசு, நான் சொல்றத கேளு.
ஐயோ இல்லைம்மா, வேணாம்மா வேணாம்மா, அது தப்பு அது தப்பு.
ஐயய்ய, என்னவோ பண்ணி தொலை போ.
ஏ நான் போய் சீட்டு எடுத்துக்கிட்டு வரேன். அப்பா அப்பா அப்பா. ஏம்மா இதை பார்த்தியா, சீட்டு எடுத்துட்டேன்.
30 ரூபா வேஸ்ட் போ. சொன்னா எங்க நீ கேக்குற?
என்னம்மா இப்படி சொல்ற, நீ எடுக்க மாட்டேன்ற. இது இது என்னமோ எழுதிக்கிறான் குறுக்கா மறுக்கா, அது என்ன ஹிந்தி?
குடு, நான் பாக்குறேன்.
ஏம்மா அதில் என்ன எழுதிக்கிறாங்க?
அதெல்லாம் ஹிந்தியில எழுதியிருக்காங்க, உனக்கு புரியாது, நான் அப்புறமா சொல்றேன்.
ஓ அப்படியா? இந்த பாப்பா வேற குறுக்கல நின்றுக்கிட்டா. ஏம்மா ஏம்மா கொஞ்சம் நவரா. அடடா ஏம்மா ஏம்மா காது கேட்காதோ?
யோ, அந்த பொண்ணு ஹெட்ஃபோன் போட்டிருக்கியா?
ஏம்மா கொஞ்சம் சொல்ல,
ஏன் உனக்கு என்ன நான் வேலைக்காரியா? நீயே சொல்லு.
எப்படி சொல்றதே? ஏம்மா ஏம்மா கொஞ்சம் கொஞ்சம் நவரா, கொஞ்சம் கொஞ்சம் நவரா. ஓகே.
யோ, அறிவில்ல, பேட் டச் பண்ற, கூப்பிட்டா காது கேட்காதா? பொறுமையா கூப்பிட வேண்டியதானே. சை
இல்லைம்மா கொஞ்சம் நவுந்து நின்னா.
என்ன சை.
என்னம்மா சொல்லுதே?
யோ, அது பேட் டச்சியா? நீ எதுக்கு அந்த பொண்ணை தொட்ட?
ஏம்மா நான் கூப்பிட்டேன், அது திரும்பியா பார்க்கல, அதனால தோளில் 2 தடவை தட்டினேன், அது என்னமோ சொல்லுது, என்னன்னு தெரியல.
ஆ ஆமாம், வெயில்ல நம்மளாலே இந்த சட்டையை போட்டு தாங்க முடியல. எவனா வெள்ளைக்காரன் மாதிரி கோட்டு சூட்டுலாம் போட்டுக்கின்னு வரான். யாரு?
TTR ticket கொடுங்க.
ஐயோ, என்ன TTR வந்துட்டாரு, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே, செம்மையா மாட்டணும். ஒன்று பண்ணுவோம், இந்த ஆள் டிக்கெட்டை நம்ம டிக்கெட்டுன்னு சொல்லி கொடுத்து இந்த ஆளை மாட்டி விட்டுருவோம்.
டிக்கெட்டு டிக்கெட்டு என் சீட்டு அவங்க கிட்ட இருக்கு, கொடுங்க.
அப்போ உங்க டிக்கெட்டு?
என் டிக்கெட் மட்டும் தான் சார் இருக்கு, இதை பாருங்க.
இது என்னோடது, திருவெற்றி
இது அவங்க கொடுத்த டிக்கெட்டு, அவங்க டிக்கெட்டு. உங்க டிக்கெட்டுங்க
என்னோடது தான் அது.
அவங்க தானேங்க கொடுத்தாங்க.
அவங்க கிட்ட நாங்க தான் கொடுத்தேன்.
நீங்க டிக்கெட் எதுக்கு அவங்க கிட்ட கொடுத்தீங்க? ஏன்டல்ல கொடுக்கணும்?
சார் எப்படிதான் டிக்கெட் இல்லாம ட்ரெயின்ல எல்லாம் டிராவல் பண்றானுங்கன்னே தெரியல.
ஓ, டிக்கெட் இல்லாம வித்தவுட் கேஸா?
ஐயோ, நான் டிக்கெட் எடுத்தேங்க, நான் டிக்கெட் எடுத்தேங்க.
அப்போ உங்க டிக்கெட் எங்க?
இதோ இருக்குதே
டிக்கெட்டை விடுங்க, அந்த பொண்ணு கிட்ட வேற பேக் டச் பண்ணிருக்கான் அவன்.
பேகு.
ஒரு நிமிஷம் ஏம்மா, இந்த வித்தவுட் டிக்கெட் உங்களை தான் டச் பண்ணாரு.
ஆமா சார், கண்ட இடத்துல கை வைக்கிறான்.
ஏ யூ டிக்கெட்டும் இல்ல, பேட்டை சோற பண்ணிருக்க, ட்ரெயின் விட்டு இறங்கியா.
கண்ட இடத்துல சார் நீங்க தொட்ட அளவு கூட நான் தொல்லை சார், தோல்ல தான் ரெண்டு தட்டு தட்டினேன். ம்,
ஓ, நீ கீழே இறங்கியா? உன்னை 7.5 வருஷத்துக்கு ஜெயில வைக்கிறான். ஃபர்ஸ்ட் வெளியே வா.
எனக்கு புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. 7.5 வருஷம் ஜெயில விட்டு வெளியில வந்து தான் திருவொற்றியூர் கோயில்ல கோயில் தீபம் ஏத்த போறேன். புரிஞ்சு போச்சு.
நீ 7.5 வருஷத்துக்கு அப்புறம் கூட வெளியே வர மாட்டேன். முதல்ல நீ கிறங்கு ட்ரெயினை விட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயையே, என்னதான் பண்றானோ இந்த ஆளு. சை.
ஏங்க எப்படிதான் டிக்கெட் இல்லாம ட்ரெயின்ல டிராவல் பண்றானுங்களோ தெரியலையே இந்த மாதிரி ஆளுங்க.
ஆமா ஆமா, சரி விடுங்க. அதான் 7.5 வருஷம் புடிச்சு ஜெயில போட்டாங்கல்ல, நம்மள மாதிரி பொம்பளைங்களுக்குலாம் அப்பதான் நிம்மதியே.
அதுவும் கரெக்ட் தான். ம்.
ஆமா.
KyaReSettingah?